ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் கொஞ்சம் நல்லா இல்லை தான், ஏன்னா வேலைகள் அதிகமாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா காலையில் காலங்காத்தால எடுக்கிற வீடியோ. எப்படி பார்த்துங்க, பனிமூட்டமாக இருக்குது. இந்த சரஸ்வதி படத்தில் வர மாதிரிலாம் அப்படியே மேகமூட்டமாக இருக்குது. ஏரியா சுற்றி இருக்குது. இங்கே வந்து எங்கள் கொழுந்தனார் கிணத்து எட்டி பார்த்துட்ருக்காரு. ஏன்னா நாங்கள் கிணத்துல சேறு அள்ளிக்கிட்டு இருக்கோம், தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படியே கொல்லிமலையே தெரியல. ஸோ இந்த குளிருக்கு சூடான ஒரு காஃபி குடிக்கலாம். என்னோடய காஃபி எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஒரு காஃபி லவர்னு என்னை ஃபாலோ பண்ணுறவங்க நிறைய பேத்துக்கு தெரியும். ஸோ அதனால் காஃபி போட்டு வச்சிட்ருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா கீழே வந்து பூனைக்குட்டி வந்து வந்துச்சு. அதனால் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கேன். பால் ஊற்றி வச்சுருக்கேன் பூனைக்குட்டிக்கு. சரி ஓகே, காலைல வந்து ஏதோ ஒரு வீடியோ பார்த்துக்கிட்டு காஃபி ஆற்றி குடிச்சிட்ருக்க போகிறேன். நல்லா காஃபி சுட சுட ப்ரூ காஃபி தான் நான் யூஸ் பண்ணுவேன். ஸோ காஃபி குடிச்சிட்டு அடுத்து அப்படி என்னென்ன வேலைகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வாழ்க்கையில் வேலையே செய்ய சரியாக இருக்குது, நமக்கான நேரம் ஒதுக்கவே முடியல. எனக்கான நேரம்னு பார்த்திங்கன்னா இந்த காஃபி குடிக்கிற ஒரு டைம் மட்டும்தான். ஸோ அதனால் காஃபி குடிச்சிட்டு அடுத்து அப்படி என்ன வேலைகள் இருக்கோ அதை கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். ஸோ பார்த்துட்டு வரலாம். வாஷிங் மிஷினில் துணி ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா இங்கே வந்து தண்ணி ஓட்டுறாங்க இல்லையா கிணத்துல, அதனால் தண்ணி வந்து சேராக இருக்குதுன்னு சொல்லி அப்படியே விட்டு வச்சுருக்கேன். இவ்வளோ துணி இருக்குது, எல்லாமே துவைக்கணும். அதே மாதிரி பாத்திரம் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பாத்திரம் கிடக்குங்க. எல்லாமே பாத்திரம் விளக்கி வச்சிட்ருக்கணும். அப்பப்போ அப்பப்போ எடுத்து எடுத்து விளக்கணும். நான் வாடகை வீட்டில் இருக்கிற வீட்டிலலாம் வந்து பைப்பு இருந்தது. இப்போ வந்து நம்ம வீட்டில் பைப்பு கனெக்ஷன்லாம் இல்லை. ஸோ தண்ணி எடுத்து வச்சு தான் கழுவணும். இங்கே பார்த்திங்கன்னா சேறு அள்ளிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ சேறு அள்ளிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாளைக்கு சேறு அள்ளுற மாதிரி வரும். ஸோ இவ்வளோ சேறு கிடக்கு. கிணத்துல வந்து சேருங்கிறது மண், அந்த இடிஞ்சு விழுவுற மண்ணை வந்து எடுப்பாங்க. கேஸ் சிலிண்டருக்காக வச்சுருக்கேன். வீட்டுக்கிட்டே கேஸ் சிலிண்டர் வரணும். கடைசியாக பார்த்திங்கன்னா பாத்திரம்லாம் கழுவி முடிச்சு நீயோட என்னோடய வேலைகளை முடிச்சுட்டேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.